திருவாராதனம் பண்ண பிற்பாடு கடைசியில இந்த பரிஜனங்களுக்கும் நாம் அபிஷேகம் பண்ணணும், பரிஜனங்களுக்கும் உபச்சாரம் பண்ணணும்ன்ற சாஸ்திரம். திருவாராதனம் முடிந்த பிறகு எல்லா பெருமாளை சமர்ப்பித்த பிற்பாடு அந்த சேஷம் இருக்கின்றதே அதுவும் சமர்ப்பிக்கணும். அது சமர்ப்பிக்கலைன்னா இந்த ஆராதனமே இது கெட்டு போயிடுமா அப்படின்னு பெரியோர்கள் பணிப்பர். ஆக பெருமாளுக்கு மட்டுமல்லாம அவருடைய பரிஜனங்களுக்கும் எல்லாவற்றையும் நாம் அமுது செய்ய வேண்டும். திவ்யதேசங்கள்ல நம்ம சின்ன கோவில்களை பார்க்கும் பொழுது பெருமாளுக்கு தடிகெல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு அங்கேருந்து அர்ச்சகர்கள் வந்து அங்க இருக்கிற பரிஜனங்களுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் எல்லாருக்குமே எல்லா விதமான உபச்சாரங்களையும் பண்ணுவார். ஆக எம்பெருமானுக்கு உகப்பு அப்படின்னா அவர்களை பார்த்துட்டே இருந்தா உகப்பு. இது பரிஜனமாச்சு, சேஷ வர்க்கங்கள். அதே மாதிரி பரிபர்காக அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த எடுபடி ஆட்கள் சொல்லலாம். பெருமாளை ஏழை பண்றது, அந்த பெருமாளுக்கு சாமரம் வீசுறது, பெருமாளுக்கு கொடை போடுறது, பெருமாளுக்கு தீப்பிட்டி பிடிக்கிறது, இதெல்லாமே இதுதான் பரிபர்காக அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் இந்த மாதிரி வந்தது அப்படின்னா நமக்கும் ஒரு கைங்கரியம் கிடைக்கும். ஒரு கைங்கரியம் இல்ல, ஒத்தருக்கே இருந்தா ஒரு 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 வஸ்து மாத்திரம் இருந்தால் ஒத்தனதுதான் கிடைக்கும். ஆக பலவிதமான வஸ்துக்கள், பலவிதமான உபச்சாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கொடை பிடிக்கிறான், ஒருத்தன் வந்து பெருமாளுக்கு சாமரம் அப்படி உபச்சாரத்தோட வரான், தீபட்டி பிடிக்கிறான், இந்த மாதிரி பெருமாளை ஏழை பண்றா. ஸ்ரீபாதம் தாங்கிகள் அப்படின்னு பேர் அவளுக்கு அழகான பேர் வைத்தா நம்ம பெரியோர்கள். எம்பெருமானை தாங்குகின்றவர்கள் ஸ்ரீபாதம் தாங்கிகள் பேர். அவளை சேவிச்சாலே போறோம் நமக்கு. அந்த மாதிரியாக பெருமாள் எழுந்தருளும் பொழுது இவ்வளவு உபச்சாரங்கள்லாம் இருக்கலாம். ராஜாதிராஜராஜே தேவாதிராஜராஜே, அப்படி எழுந்தருளும் பொழுது இது எல்லாமே இருக்கும். அழகான அந்த கொடைகள், அதே மாதிரி சாமரங்கள், சத்திர சாமர பரிஜனங்கள் அப்படின்னு சொல்றாளே, அவன் ராஜாதிராஜன் அல்லவா. ஆக பரிஜன பரிபர்காகான்னு சொல்லும் பொழுது அந்த எடுபடி ஆட்களும் கொடை சாமரம் முதலான அந்த போகோபகரணங்கள் அப்படின்னு பேரு. போகத்துக்கு உபகரணங்கள். திருக்கச்சி நம்பிகள் இந்த மாதிரி ஒரு கைங்கரியத்தை பண்ணி எம்பெருமானுக்கு பிரீத்தி பாத்திரானார். பெருமாளுக்கு ஒரு அந்தரங்க கைங்கரியத்தை பண்ணிட்டே இருந்தார். அதான் இந்த காத்து அது ஒரு ஆனந்தமா இருக்கும். அதுதான் சாமரம், சமரி மிருகத்திலேருந்து வர அந்த இதெல்லாம் இருக்கே கேசங்கள், அதால தயார் பண்றது, அதுக்குதான் சாமரம் பேர். அழகான பேர் வைத்தார். ஆலவட்டம் அப்படின்னு சொல்லுவானோ, அதாவது மாமலா நம்ம பட்டுல பண்றது ஆலவட்டம், விசிறி, இதான். ஆக பரிஜன பரிபர்கா. அதுக்கு பிறகு பூஷணானி அப்படின்னு சொல்றாரே. ஆஹா, எவ்வளவு எம்பெருமானுடைய அந்த திவ்யமங்கள விக்கிரகத்துக்கு அப்படி அடுக்கு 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 அடுக்கா அந்த பதக்கத்தெல்லாம் சமர்ப்பித்து, அந்த அழகான அந்த முக்தாமணிகள்லாம் சமர்ப்பித்து அப்படி ஏழை பண்ணும் பொழுது ஜன் ஜல் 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 என்றார்.
ஒவ்வொரு அதாவது கருட சேவையும் போது அப்படி ஆட்டும் பொழுது அந்த ஆபரணங்கள்லாம் எங்க விழுந்துடுமோன்னு சொல்லி அர்ச்சகர்கள் அப்படி பிடிச்சுட்டே இருப்பாங்க, அப்படியே இருப்பது. அந்த ரங்கநாதன் எழுந்துள்ளும் பொழுது அர்ச்சகர்கள் இப்படி திரும்பிட்டு இருக்க மாட்டா, அப்படியே அவனையே பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு இருப்பான். இதெல்லாம் நம்ம சேவிக்க வேண்டும். இதுதான் நமக்கு பெருமாளை மாத்திரம் சேவிக்கிறது இல்லை, அந்த பெருமாள் எழுந்தருள அந்த சௌந்தரியத்தையும் நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த அர்ச்சகர்கள் அப்படியே ஐயோ என்ன அர்ச்சகர் பின்னால வந்து நின்றா என்ன ஆகும் தெரியும். அதனால ஸ்ரீரங்கத்துல பார்க்கும் பொழுது அப்படியே அந்த அர்ச்சகர் அப்படியே இருந்துட்டே இருப்பார். அந்த எவ்வளவு அவளுக்கு பாக்கியம், அந்த எம்பெருமானுடைய அழகான திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிச்சுட்டே அப்படி பார்த்துட்டே இருப்பா, குழந்தை போல பார்த்து பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான ஒரு திவ்ய தேசங்கள்ல நாம் வந்து சேவிக்கணும். பெருமை நம்ம மூலவரை சேவிச்சுட்டு வரேன் போரும்னு சொல்லக்கூடாது, அந்த உற்சவங்களையும் சேவிக்கணும். அப்படி அந்த எழுந்தருள அந்த சௌந்தரியத்தையும் நாம் சேவிக்கணும். எவ்வளவோ கொடைகள் ஸ்ரீரங்கத்திலேயாட்டம் காஞ்சிபுரத்திலேயாட்டம் இந்த மாதிரி ஒரு அந்த லைட்டுகள் இல்லாம அந்த தீவிட்டிகளோட பெருமாள் எழுந்தருள்றார். இது அவருடைய வந்தா ராஜாதிராஜன் சொல்லும்படியாக இருக்கும். ஆக பரிஜன பரிபருக, அதே மாதிரி ஆயுதா ஆபர பூஷணானி ஆபரணங்கள் சர்வாபரண பூஷிதகான்னு சொல்றமே. நாம் வந்து பெருமாளை அப்படி வெறுமா சேவிக்கிறதுல வரதனை சேவிக்கிறதோ ரங்கநாதன் சேவிக்கிறதோ, இன்னைக்கு எந்த ஆபரணங்களை அந்த எம்பெருமான் தரித்து கொண்டிருக்கிறான் அது பார்க்கணும். அர்ச்சகர்கள் சிரமப்பட்டு பரிச்சாரர்கள் எடுத்து கொடுப்பா, அர்ச்சகர்கள் சிரமப்பட்டு அப்படி சமர்ப்பிப்பா. குழந்தைக்கு எப்படி நாம் வந்து ஒரு ஆபரணங்களை நாம் வந்து அந்த மாதிரி அழகுபடுத்துக்கிறதுக்காக பண்றோமோ அந்த மாதிரி எம்பெருமான் விஷயத்தில் அவ்வளவு ஈடுபாடு அர்ச்சகர் அந்த மாதிரி செய்வாராம். அப்படி பார்த்து இது நன்னா இருக்கா, இது நன்னா இருக்கா, இந்த பதக்கம் இங்க வைக்கலாமா, இந்த பட்சத்துல இருக்கலாமா, அப்படி அடுக்கு அடுக்கு அடுக்கா அந்த மாதிரி. அதே மாதிரி சிக்குத்தாடை சமர்ப்பிச்ச பிற்பாடு எத்தனை ஆபரணங்கள் அங்க இருக்கும். அந்த சிக்குத்தாடை எவ்வளவு ஆபரணங்களை அங்க வந்து அது வந்து தான் தாங்கிறது. அந்த மாதிரி ஒரு மக்குட்டம், ஒரு கிரீட்டம், அது மாதிரி ஒரு அழகான சன்னிவேசத்தை அது மாதிரி கிரீட்ட முக்குட்ட ஹாராதிகளான திருவாபரணங்கள்னு சொல்றா. அதுல முக்கியமாக ஆட நமக்கு பாஷ்யக்காரர் அழகான வைகுண்ட கத்தியத்துல சாதிக்கிறார். பெருமாள் எழுந்தருளி எப்படி எழுந்தருளி இருப்பான் பரமபதத்துல. அதி மனோகர கிரீட மகுட சூடாவதம் சமகர குண்டல கிரைவேயக ஹார கேயூர கடக ஸ்ரீவத்ச கௌஸ்துப முக்தாதாப உதரபந்தன பீதாம்பர காஞ்சி குணநூபுராதிபிஹி அத்யந்த சுகஸ்பர்ஷைஹி திவ்யகந்தைஹி பூஷணைஹி பூஷிதம்.